அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கான சிந்தனை காணொளி. வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். கடந்த வார சிந்தனை காணொளியை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகிறோம். வாருங்கள், இன்றைய தினத்திற்கான வேலையை தொடங்குவோம். சென்ற வாரம் படத்திற்கு வண்ணம் தீட்டி ஜோடியுடன் பொருத்தும் பயிற்சித்தாள் மற்றும் காகித மலர் தயாரித்தல் வீடியோ பற்றிய உங்கள் அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் கொண்டு வந்துள்ள பயிற்சித்தாள்களை கையில் வைத்துக்கொண்டு புகைப்படம் எடுக்கவும். புகைப்படத்தை Pratham இன் பிரதிநிதிக்கு அனுப்புவோம். அதுவரை காணொலியை இங்கேயே இடைநிறுத்துவோம். எங்களுடைய இந்த செயல்பாட்டின் பெயர் செய்து பார்க்கலாம். தரையில் ஒரு கோடு வரைந்து தாய்மார்களை இருவர் இருவராக கொண்ட குழுக்களாக கோட்டில் நிற்க வைக்கவும். இப்போது முதல் தாயின் வலது காலையும் இரண்டாவது தாயின் இடது காலையும் கட்டவும். இப்போது ஒன்று, இரண்டு, மூன்று என்று சொன்னவுடன் இரண்டு தாய்மார்களும் தங்கள் சமநிலையை வைத்துக்கொண்டு எல்லை கோட்டை நோக்கி ஓட வேண்டும். முதலில் எல்லை கோட்டினை அடையும் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். இந்த செயல்பாடு தொடரும் வரை வீடியோவை இங்கேயே இடைநிறுத்துவோம். அனைத்து தாய்மார்களும் இந்த செயல்பாட்டை மகிழ்ச்சியுடன் செய்திருப்பார்கள் என்று நம்புகிறோம். புதியதாக ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டிற்கு செல்வோம். கண்கள் நம் உடலின் ஒரு மென்மையான பகுதியாகும். எனவே அவற்றை முழுமையாக கவனித்துக் கொள்வது முக்கியம். கண்களில் சிறு பிரச்சனை வந்தாலும் அலட்சியப்படுத்த வேண்டாம். என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம்.
சரியா பார்க்க முடியுதா? உங்க கண்கள் நல்லா வேலை செய்யுதா? இல்ல உங்க கண்களை பரிசோதனை செய்ய மருத்துவரை பார்க்கணுமா? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்களை சோதிச்சு பார்க்கலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு சார்ட் தேவை. இந்த சார்ட்டை ஸ்னெலன்ற விஞ்ஞானி தயார் செஞ்சாரு. இதனால இது ஸ்னெலன் சார்ட்னு சொல்லப்படுது. இந்த சார்ட்ல எழுத்துக்கள், அடையாளங்கள் இல்லைன்னா ஆங்கில எழுத்து இ இருக்கும். படிக்க தெரியாதவங்களுக்கு இ சார்ட் பயன்படுது. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இ எழுத்தோட திசையை குறிப்பிடுறது தான். இப்போ சார்ட்டை எங்க வைக்கிறது, எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கம்மியான ஒளி இருக்கிற அறையில சார்ட்டை வைக்க கூடாது. இ சார்ட் மேல ரொம்ப அதிகமா ஒளி படக்கூடாது. அதே மாதிரி பின்னால இருந்து இ சார்ட்ல வெளிச்சம் விழக்கூடாது. அப்படி விழுந்துடுச்சுன்னா முன்னால இருக்கிறத படிக்க கஷ்டமா இருக்கும். இ சார்ட்டை திறந்த வெளியில தொங்க விட்டா அது மேல ரொம்ப அதிகமான இல்ல ரொம்ப கம்மியான ஒளி படாம பாத்துக்கணும். ஈ சாட்டை ஒரு அறையில தொங்க விட்டா அந்த அறையில சாதாரண அளவு ஒளி இருக்கணும். இப்போ இந்த சார்ட்ல இருந்து ஆறு மீட்டர் தூரத்துக்கு ஒரு கோடு வரைங்க. அதாவது ஈ சாட்டுக்கும் அதை பாக்குறவங்களுக்கும் நடுவுல ஆறு மீட்டர் தூரம் இருக்கணும். சாட்டை கோணலா தொங்க விடக்கூடாது. சாட்டை எந்த மூலையிலும் தொங்க விடக்கூடாது. சாட்டை ரொம்ப மேலேயோ இல்ல கீழேயோ தொங்க விடக்கூடாது. சாட்டை அதை பாக்குறவங்களோட கண் மட்டத்துக்கு ஏத்த மாதிரி தொங்க விடணும். நீங்க பரிசோதனை செய்யற நபர் ஏற்கனவே கண்ணாடி போட்டிருக்கிறவரா இருந்தா அவரை கண்ணாடி போட்டபடியே பரிசோதனை செய்யணும். சோதனை செய்யும் போது உங்க ஒரு கைய கிண்ண மாதிரி மடக்கி முதல்ல இடது கண்ணை மூடுங்க. கண்ணை மூடுறதுக்கு நோட் புக் இல்லைன்னா புக்கை பயன்படுத்தலாம். நீங்க வேற ஒருத்தர் கண்களை சோதிச்சிங்கன்னா ஈ எந்த திசையில இருக்குன்னு அவங்க கிட்ட கேளுங்க. சோதனை செய்யறதுக்கு மேல் வரிசையில இருந்து தொடங்கி எழுத்துக்களோட கீழ் வரிசை வரைக்கும் அவங்கள படிக்க சொல்லுங்க. அவங்க கிட்ட ஈ எந்த திசைய பார்த்தா மாதிரி இருக்குதுன்னு கேளுங்க. இதே மாதிரி ரெண்டு கண்களையும் சோதனை செய்யுங்க. ஆறு மீட்டர் தூரத்துல இருந்து முதல் ஆறு இல்லைன்னா ஒன்பது வரிகளை தெளிவா படிக்கக்கூடியவங்களோட பார்வை பொதுவா இயல்பா இருக்கு, இல்லைன்னா பார்வை நல்லா இருக்குன்னு கருதப்படுது. ஆறு இல்லைன்னா ஒன்பது வரிக்கு மேல இருக்கிற வரிசைகளை அவங்களால படிக்க முடியலைன்னா அவங்க கண்ணாடியை கண்டிப்பா பயன்படுத்தணும். அந்த மாதிரி நபர்கள் மருத்துவர்கிட்ட போய் கண் பரிசோதனை செய்ய சொல்லுங்க.
இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் எவ்வாறு பயனடைந்தீர்கள்? தாய்மார்கள் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது வீட்டிற்கு சென்று குழந்தைகளுடன் சேர்ந்து செய்யுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டிற்கு செல்வோம். கொடுக்கப்பட்ட படத்திற்கு வண்ணம் தீட்டவும். படத்திற்கு மேலே பறவை இருக்கும் படத்தை வட்டமிடவும். இந்த பயிற்சி தாளை உங்கள் குழந்தை செய்து மகிழ்ந்தாரா? அந்த அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய செயல்பாடுகள் இத்துடன் முடிவடைகின்றன. இது போன்ற பல அரிய தகவல்கள் மற்றும் செயல்பாடுகளுடன் அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.